Boss Tamil Season 9 Day 67 பார்த்தீங்கன்னா அடுத்த இது பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, Kamrudin அண்ட் பார்வதி வந்து அவங்க மேலே வந்து நம்ம அரோரா வழக்கு கொடுத்துருக்காங்க பார்வதி மேலே. ஆனால் அவங்க வந்து வாதாடுறதுக்கு வந்து திவ்யாவை வந்து ஏதோ ஒரு பொய் சாட்சி வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் பாஸ்கிட்டே அன்றைக்கி நான் பேசிவிட்டு, நீங்கள் அது வந்து எனக்கு தெரியாத விஷயத்தை வந்து நாங்கள் என்கிட்ட சொல்லும் போது நான் வந்து பொய் சாட்சி சொல்ல மாட்டேன்னு நான் சொல்லிவிட்டேன். ஆனாலும் நீங்கள் என்னோடய நேமை வந்து உள்ளார யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்கிட்டையும் கம்ருதீன்கிட்டையும் திவ்யா வந்து வெளியே கேட்டுட்ருக்காங்க. உடனே பார்வதி வந்து கம்ருதீனை கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. Kamrudin ஒன் மினிட் இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சமாளிச்சுட்டே இருக்காங்க. ஆனாலும் Kamrudin வந்து திவ்யா கேட்க கேட்க Kamrudin வந்து கிளம்பி போயிடுறாரு. இதை வந்து அவங்க வந்து வழக்காடு மன்றத்தில் திவ்யா சொல்கிறாங்க. அதுக்கான தீர்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம எபிசோடுக்காக வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் வந்து விக்கல்ஸ் வந்து எல்லா வழக்கையுமே ஜெயிச்சு கொடுத்துட்ருக்காரு. அது வந்து செம பட்டாசாக தான் இருக்குது அவருடைய ஃபைரி ஸ்பீச். விக்கல்ஸ் விக்ரம் இல்லை, இவர் வக்கீல் விக்ரம் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. அடுத்தடுத்த அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம லைக் பண்ணுங்கள்.